அடுத்தது வந்து நம்ம கூப்பிட போறது இவங்க லலிதா பெரியசாமி. அவங்க தான். இவங்க வந்து ஒரு கெஸ்ட் லெக்சராகவும் இருக்கிறாங்க. National child women development national செக்ரட்டரியா இருந்திருக்காங்க. பல ஆர்கனைசேஷன்ல இருந்திருக்காங்க, பல அவார்டு வாங்கியிருக்காங்க. நம்ம கிட்ட நம்ம கூட்டத்துக்கு முதல்ல எல்லாம் ரொம்ப ரொம்ப அடிக்கடி வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பல சூழ்நிலைகளால அவங்களுக்கு வர முடியல. பல கவுன்சிலிங், நிறைய ட்ரைனிங் ப்ரோக்ராம்லாம் நடத்துவாங்க. இவங்க என்னோட தொடர்புல இருந்தாலும் அவங்களையும் பேசுறதுக்கு அழைச்சேன். அவங்கள இப்போ அவங்க கிட்ட இருந்து நம்ம இந்த ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் என்றதை என்னன்னு பார்ப்போம். வாங்க லலிதா.
அனைவருக்கும் இனிய வணக்கம். கேக்குதா சார்? ஆடிபிளா இருக்குங்களா?
கேக்குது மேடம்.
ரொம்ப நன்றி Stephen சார். நான் பிரேமா மேம் இவங்களெல்லாம் வந்து அந்த கோவிட் டைம்ல இருந்து உங்களை நான் ஃபாலோயரா பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ஒரு நல்ல வாய்ப்பு, அதை வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான். ஆனா இந்த ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் அப்படின்றதுல இப்ப எனக்கு முன்னாடி பேசின சகோதரிகள் அனைவருக்குமே எடுத்த டாபிக் எல்லாமே அது சார்ந்துதான் எல்லாமே வரப்போகுது அப்படின்றது தெரிஞ்சாலும் நீங்க ஒரு சேலஞ்சா கொடுத்துருக்கீங்க எங்களுக்கு. இதை என்னதான் பண்றாங்க அப்படின்னு பாக்கலான்னு கொடுத்துட்டீங்களான்னு தெரியல. ஆனாலும் எனக்கு தோணுன விஷயங்களை நான் மத்தவங்கள மாதிரி எனக்கு பேச, இப்ப பிள்ளைங்களோட பேசி பழக்கம், இந்த மாதிரி டாபிக்ஸ்ல எடுத்து பேசும்போது அவங்களுக்கு ஏத்த மாதிரியே நான் என்னோட ஸ்லாங்ல பேசுவேன். அதுல ஏதாவது குறை இருந்தா மன்னிக்கணும். ஆக்சுவலா அறம்ன்ற ஒரு வார்த்தையை எடுத்துக்கலாம் அப்படின்னு நீங்க சொல்லும் போதே மைண்டுக்கு அதுதான் வந்துச்சு. ஏன்னா அன்பு, நட்பு, சொற்கள், இந்த நயம்பட உரை, வார்த்தை, இது எல்லாமே இந்த அறத்துக்குள்ள அடங்கிடும் அப்படின்றது எனக்கு தோணுச்சு. ஏன்னா இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான், இது அத்தனையும் ஒருத்தருக்கு இருந்தா மட்டுமே தான் அந்த அறத்தை சார்ந்து, அறம்ன்றதே முக்காவாசி பாத்தீங்கன்னா கடுமையா பேசக்கூடாது, பொறாம குணம் இருக்கக்கூடாது, தீய சொற்களை பேசக்கூடாது, இதையெல்லாம் நீக்கி வாழறதுதான் நம்ம அறம்னு சொல்றோம். அந்த அறத்தை சார்ந்து வாழும்போது நிச்சயமா ஒரு சொல் வந்து கண்டிப்பா எல்லாரையும் காப்பாத்தும். ஒரு சொல், அதே சொல் வந்து அவங்கள வந்து கொன்னுடும் அப்படின்றதுக்கு நம்ம எடுத்துக்கலாம். எந்த ஒரு அன்புன்ற ஒரு வார்த்தையா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, அந்த அன்பே வந்து பார்த்தோம்னா ஒருத்தர் நம்ம மேல அளவுக்கு அதிகமா வச்ச அன்பே நம்மளோட உயிரை இழக்கிறதுக்கு, நம்ம உயிரை கொடுக்கறதுக்கான ஒரு விஷயமாவும் மாறிடுது. மகாபாரத கதையை நம்ம எக்ஸாம்பிளா எடுத்துக்கணும்னா, கர்ணன் செஞ்சோற்று கடனுக்காக இருந்தாலும் அவனுக்கு கிடைச்ச அநீதிக்காக அந்த அறத்தையும் மீறி அவன் வந்து அந்த பக்கம் போனதால மட்டுமே தன் உயிரை இழந்துட்டான் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு. இது அறம் சார்ந்த விஷயமா ஒரு சொல்லானது அவனுடைய நன்றி கடனாகப்பட்டது, அவனுடைய உயிரையே கொடுத்துருச்சு. சோ அது அவனை கொன்னுடுச்சு. அந்த அறம் ஏன் அவனை கொண்டுடுச்சுன்னா கூட அந்த இடத்துல அவன் போன இடத்துல வந்து எல்லாமே வந்து அறத்தை மாறி அவங்களுடைய செயல்களும் இதுவும் பாண்டவர்களை மீறி அந்த இதிகாசத்துல நம்ம படிச்சிருக்கோம். அதேதான் கண்ணகியோட கதையில நம்ம எடுத்துட்டோம். இதெல்லாமே நான் உதாரணமா சொல்ல நினைக்கிறேன். ஏன்னா நான் ஒரு வள்ளுவனுடைய இதை எடுத்தா இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு அப்படின்றதுல பார்த்தோன்னா நன்மை தீமை இந்த ரெண்டு தான் உணர்ந்து செயல்படுவோர்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையும் நன்மையா அவங்கள ஒரு பொய்மை கலக்காம வாழ்ந்தவர்களுடைய வார்த்தைகள் வந்து நிச்சயம் பலிக்கும்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்மளுடைய நம்ம இயல்பான வாழ்க்கை நடைமுறையிலே பார்த்திருக்கலாம். நிறைய விஷயங்கள் நான் இந்த குழந்தைங்க கிட்ட எல்லாம் போகும்போது, இல்ல நிறைய குழந்தைங்க பேரண்ட்ஸ் வந்து நிறைய பாதிக்கப்பட்ட, நீங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட பார்த்திருக்கலாம், ஒரு குழந்தை இறந்துருச்சு. நான் புதுவையில இருக்கிறதால அது ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்றேன். அந்த குழந்தை இறந்தது எதுன்ற ஆராய்ச்சி பண்ற டாபிக்காக வரல. ஆனா அவங்க மனசு நொந்து சொன்ன அந்த வார்த்தைகள் நிச்சயமா அதுக்கான நீதி அவங்களுக்கு வழங்கி இருக்குன்றதை நாங்க பார்த்துட்டோம். அது டைரக்டா நமக்கு அந்த விஷயம் வெளியே வரலனாலும் அதை நாங்க பார்த்துட்டோம். ஏன்னா அவங்க உண்மையாவே அந்த குழந்தையோட பாதிப்பு அவங்கள தாக்கி இருக்கு. அந்த இடத்துல ஒரு அறம் வந்து நின்னு அவங்களுடைய சொற்களுக்கு வந்து வலிமையை கொடுத்துருச்சு. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமா அது அந்த பாதிப்பு வந்து அங்க நடந்திருக்காது. அந்த குழந்தைக்கான நீதி அங்க கிடைச்சிருக்கு. ஆனா அது வெளிவரல. ஆனாலும் அந்த இடத்துல அறம் நின்னதுக்கு காரணம் அந்த மனசுல வந்து வலிமை மிக்க அந்த எண்ணங்கள், எண்ண ஓட்டங்கள் வந்து உண்மைக்கும் நேர்மையாவும் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல பொய்மைக்கு வந்து இடமே வந்து கிடைக்காது. கண்டிப்பா அதுதான் அரசன் நன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். இந்த வார்த்தைகள்லாம் நம்ம புழக்கத்துல எடுத்துட்டு வரோம். இதுக்கு இன்னொரு உதாரணம் சொன்னா கூட கண்ணகியின் கதை நம்ம பார்த்திருக்கலாம், அதை வந்து படிச்சிருக்கலாம். ஏன் கலைஞர் அவர்கள் எழுதின பூம்புகார்ல அந்த கடைசி நிமிஷங்கள் வந்து இன்னும் நம்ம கண்ணு முன்னாடி ஈஸியா சொல்லணும்னா அதை சொல்லலாம். ஏன்னா கண்ணகிக்கு அவன் செய்த ஒரு செயல், மாதவியிடம் அவன் போன ஒரு விஷயம், அந்த இடத்துல அறம் அவனை கொன்றது. ஆனா அதே அறமாகப்பட்டது அரசன் வந்து அதை தீர ஆராயாமல் அந்த தீர்ப்பு கொடுத்ததால அந்த இடத்துலயும் அறம் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு. சோ ரெண்டு இடத்துலயுமே அந்த இடத்துல வந்து அந்த அறம் என்ற ஒரு சொல் தன்னுடைய நிலைத்தன்மையை காமிச்சிருக்குன்றத நம்ம அந்த ஒரு கதையில இருந்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா அவன் வந்து அவங்களை என்ன யார் அந்த சிலம்ப கொண்டு வந்தா அவனை கொன்று விடு அப்படின்னு அந்த சொன்ன வார்த்தை ஆராயாமல் கொடுத்த தீர்ப்பு, அதை தீர விசாரிக்காமல், இது அரசனுக்கு கிடைச்ச அந்த அநீதியான தீர்ப்புக்கான நீதி அந்த அறம் அந்த இடத்துல நின்னுச்சு. அதே கண்ணகிக்கு கோவலன் பண்ண துரோகத்துக்காக அவனுக்கு அறம் அந்த இடத்துல நின்று அவன் தலை துண்டானது. இந்த ரெண்டு விஷயத்தையுமே அழகா அதுல நம்ம பார்த்திருக்கலாம். இன்னொரு விஷயம், யதார்த்தமா நான் ஒரு ஆட்டோல போகும்போது பார்த்த ஒரு விஷயம், ஒரு சின்ன இதுதான். அதாவது அந்த ஆட்டோக்காரர் வந்து போகும்போது நீங்க இவ்வளவு கொடுங்க, நம்ம ஒரு பார்கெயின் பண்றோம். அது அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல இல்ல அதெல்லாம் முடியாது, இல்ல பரவாயில்லைங்க எனக்கு வேற ஆள் கிடைக்காது உட்காருங்கன்னு அந்த சவாரி ஏத்தி போகும்போது அதுல ஒரு வார்த்தைகள் எழுதியிருக்கு, ஆட்டோல எழுதியிருக்கு, இன்றைக்கு நீங்கள் பண்ணக்கூடிய இந்த செலவு என்னுடைய வாழ்க்கை செலவு அப்படின்னு எழுதியிருக்காரு. நம்ம வந்து நம்மளோட வழி செலவுக்காக செய்யக்கூடிய அந்த செலவுன்ற ஒரு வார்த்தை அதே அவனுடைய வாழ்க்கைக்கு ஆதாரமா அந்த பணம் தான் அவருக்கு போகுன்ற அந்த வார்த்தையை பார்த்த உடனே அந்த அவர்கிட்ட ஆர்கியூ பண்ண எண்ணமே எனக்கு சுத்தமா ரொம்ப மாத்தி அமைச்ச ஒரு விஷயம், தருணம் அது. ஏன்னா சின்ன சின்ன விஷயங்கள், வார்த்தைகளும் அதனுடைய வார்த்தைகளுடைய தாக்கமும் நம்மளை எப்படி மாத்துதுன்னா, நான் அடுத்த நிமிஷம் இறங்கும் போது அவர் கேட்டதை விட அதிகமாவே கொடுத்துட்டு வந்தேன். ஏன் கேட்கும் போது அவர் சொன்னார், இல்லப்பா நீ வச்சுக்கோ, ஏன்னா நமக்கு அது வழி செலவு, ஆனா அவனுடைய அன்றைய வாழ்க்கை செலவுக்கு நம்மளுடைய வழி செலவு உதவுகிறது அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையும் அவ்வளவு பெரிய தாக்கத்தை நமக்கு மாத்தி எழுதுதுன்னும் போது ரொம்ப இதுவா இருந்தது. அதே மாதிரி ஒரு இதுல படிச்சேன் நான் நெட்ல, அதுல எழுதியிருக்காங்க, இன்றையிலிருந்து நான் மீன் சாப்பிடுவதை நிறுத்தி கொள்ளலாம் என்று நினைத்தேன், ஆனால் மீனவனுக்கு அதுதான் உணவு, அப்படி அந்த ஒரு செலவுக்குள்ள வரக்கூடிய அந்த பணம் தான் உணவா அவனோட வயிற்றுக்கு போக போகுதுன்னும் போது நம்ம ஏன் அதை நிறுத்தணும் அப்படின்ற ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது அந்த ஒரு ரெண்டு வார்த்தைகள். இது மாதிரி ஒவ்வொரு சொற்களிலும் ஒவ்வொரு அழுத்தம் கொடுத்து அதோட தாக்கத்தை வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்றது நிதர்சனமான உண்மை சார். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம கவுன்சிலிங் பண்றோம் போறோம். அதுக்குள்ளார மேடம் சொன்னாங்க, இதுக்கு முன்னாடி பேசினாங்க, சாரி எனக்கு அவங்க பேர் தெரியல, அந்த குழந்தைங்களுக்கு மாத்தி வார்த்தைகளை உபயோகிச்சோம்னா நிச்சயமாவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னது. நானும் அதை வந்து நிறையவே பாக்குறேன். என் பையன் நிச்சயமா உருப்படவே மாட்டான், நான் நிறுத்திடுறேன் ஸ்கூல்ல விட்டுன்னு சொன்ன நிறைய பேரண்ட்ஸுங்களுக்கு குழந்தைங்களை விட அவங்களுக்கு தான் நாங்க கவுன்சிலிங் கொடுக்குறோம். ஏன் அப்படி எங்க அம்மா சொல்றாங்கன்னு அந்த குழந்தை கேட்கும் போது அந்த வார்த்தைகள் பெற்றோர்களுக்கே அந்த நம்பிக்கை குழந்தைங்க மேல வரலன்னா அப்போ பள்ளிக்கூடத்துல இருக்க ஆசிரியர் எப்படி அதை வழி நடத்த முடியும் அப்படின்றத அந்த மாத்தி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, இல்ல என் பையன் இதை விட நல்லா வருவான் அப்படின்ற ஒரு வார்த்தை அந்த பெத்தவங்களுக்கு நாங்க சொல்றோம். அதே மாதிரி 100 மதிப்பெண்கள் எடுத்தாலும் நீ தேர்ச்சி பெற்ற வந்தா, 35 மதிப்பெண்
திறந்தே வைங்க, ஒண்ணும் இல்ல. நான் வீடியோ ஆடியோ எல்லாம் ஆஃப் பண்ணி தான் வச்சிருக்கேன், இன்னும் முடியல.
நீ பேசு.
35 மதிப்பெண் எடுத்தாலும் நீ மார்க் எடுத்ததா, ஆனா நீ 10 மதிப்பெண்கள் எடுத்தாலும் நீ வாழ்க்கையில தோல்வி அடைய போறது இல்ல அப்படின்றத நான் வலியுறுத்திட்டு வரேன். ஏன்னா 10 மதிப்பெண் எடுத்தவன் அவனுக்கு என்ன புரிஞ்சதோ அதை எழுதியிருக்கான். இதுக்கப்புறம் புரிய வைக்க வேண்டியதும் அவனை மாத்தி அமைக்க வேண்டிய பொறுப்புகள் நம்மளுடைய வார்த்தைகளும் வழி நடத்தலும் இருக்கிறது தான் அவனை வெல்ல வைக்கும் அப்படின்றதுதான் நம்மளுடைய முதல் விஷயமா நம்ம எடுத்துக்கணும் அப்படின்றதுதான் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் சார். அதே மாதிரி அறம்ன்ற ஒரு வார்த்தைன்றது எல்லாருக்குமே என்னடா அது பெக்யூலியரா அறம் போதா அப்படிலாம் இல்ல. எந்த ஒரு வார்த்தை நல்லது செய்பவர்களுக்கு நீ நல்லாருன்னு சொன்னா நம்மள வாழ்த்துமோ அந்த வார்த்தைகளை நம்ம உபயோகிக்கலாம். நீ நல்லாருன்னு சொல்றவன் முதல் நல்ல வார்த்தைகளையும் அவன் நல்லவனாவும் இருக்கணும். யாரையும் தன்னுடைய வார்த்தைகளாலையும் தன்னுடைய நடவடிக்கைகளாலையும் தவறுகள் செய்யாத ஒருத்தனை சொல்லக்கூடிய வார்த்தைகள் மட்டும்தான் ஒருத்தரை வாழ வைக்கும். அவனே ஒரு மோசமா இருந்துட்டு அவனை போய் நீ நல்லா இருக்க மாட்ட அப்படின்னு சொல்லும் போது அந்த வார்த்தைகளுக்கு வந்து பவரே இருக்காது. சோ அதை பத்தி நம்ம கவலைப்பட்டு நம்ம வாழ்க்கையில தள்ளிட்டு போறதை விட சொல்றவன் எவனோ அப்படின்னு பாக்குறத விட அந்த சொல்லுக்குரிய வலிமை நம்மளை தாக்காத அளவுக்கு நம்ம பாத்துக்கணும் அப்படின்றது என்னுடைய நானே வாழ்க்கையில நிறைய பார்த்துட்டு தான் இருந்த ஒரு விஷயம். ஏன்னா ஒரு 20 வருடங்களுக்கு முன்னாடி நான் ஏன்னா நீங்க வந்து நம்மளுடைய சொந்த அனுபவங்கள் சொல்லி பார்க்கும்போதுதான் அதோட விஷயங்கள் தாக்கம் தெரியுன்றதால இதை சொல்லி முடிக்கிறேன். நான் என்னுடைய வாழ்க்கையில நான் படித்த படிப்புகளும் எல்லாமே ஒரு திருமணத்திற்கு அப்புறம் எடுத்து உள்ள வைக்கப்பட்டது. அதுக்கப்புறமா என்ன ஆச்சு, நீ அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நீ வீட்டு வேலைக்குதான், நீ வீட்டுல இரு, பெரிய பொண்ண மருமகளா வந்து நீங்க எதுவும் பண்ண முடியாது, நீ என்ன மாற்றத்தை உலகத்துக்கு கொண்டு வர போற அப்படின்ற சொல் வந்து என்னை வந்து ஒரு அப்படியே ஒரு பெரிய தாக்குதலுக்கு உருவாகி நம்மளால ஒண்ணுமே முடியாது அப்படின்ற அந்த ஒரு சொல் என்னை வந்து ரொம்ப ஒரு 10 வருஷம் டவுன்ல கொண்டு போன ஒரு வார்த்தை. நம்மளால முடியும்னு அப்படி நிமிர்ந்து நிற்கும் போது என் குழந்தைங்க கேட்டுச்சு, என்னம்மா நீங்க அதை படிச்சிருக்கீங்க, எனக்கு சொல்லித்தரேன்னு சொல்றீங்க, எல்லாம் பண்றேன்றீங்க, என்னால வந்து அதை ஏத்துக்கவே முடியல, உங்களுக்கு ஒண்ணும் தெரியாது. அந்த தெரியாதுன்ற வார்த்தை தெரியும்ன்றத மாத்தணும்ன்ற அந்த ஒரே விஷயத்துக்காக நான் உலக வாழ்க்கைக்கு வந்து அந்த ஒரு சமூகத்துல வந்து எல்லாத்தையுமே நம்ம செயல்பட்டு கொண்டு வரணும். நம்ம படிச்சது எல்லாருக்குமே நம்மளால முடிஞ்சதை கொடுக்கணும். சமுதாயத்துல நம்ம ஒரு இடத்துல இருக்கும் பொழுதுதான் நம்மளால முடியும் அப்படின்ற அந்த வார்த்தை, முடியாதுன்ற வார்த்தையில இருந்து முடியும்ன்ற வார்த்தையை நான் எடுத்துட்டு வந்ததுதான் இன்னைக்கு உங்களை பெரிய பெரிய ஆளுமைகளுக்கு முன்னாடி என்னை பேச வச்சிருக்கு. இன்னைக்கு பல இடங்கள்ல வந்து அந்த வார்த்தை என்னை வந்து வெல்ல வச்சிருக்கு. இன்னைக்கு என் குழந்தைங்களுக்கு ஒரு ரோல் மாடலா நான் நிக்கிறேன்னா நானே தான் உதாரணம். முடியாது, முடியும் அப்படின்ற இந்த 2 வார்த்தைகள் என் வாழ்க்கையிலேயே நான் வந்து உபயோகிச்சு பார்த்த வார்த்தை. முடியும்ன்றதால இன்னைக்கு தெரியாதவர்களே இல்லைன்ற மாதிரி தெரிய வச்ச ஒரு வார்த்தை. அதனாலதான் அதாவது நான் அறமா பொய் பேசாம ஒரு நீதியும் நேர்மையும் என் குழந்தைங்களுக்கு சொல்லி வளர்த்தப்பட்ட ஒரு விஷயம்தான் இன்னைக்கு பல குழந்தைங்களுக்கு என்னால புகட்ட முடியுது. நான் ஒரு அறத்தினுடைய பாதுகாப்புல இருக்கேன் அப்படின்றத நான் தைரியமா சொல்ல முடியுது. நிச்சயமா இந்த மாதிரி ஒரு நல்ல வாய்ப்புகள் எனக்கு உங்க மூலமா பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். அறம்ன்றது நிச்சயமா ஜெயிக்கும்ன்றதுக்கான ஒரு நல்ல வார்த்தை. அந்த அறமே ஒருத்தனை வாழவும் வைக்கும், அந்த அறமே ஒருத்தனை வந்து தாழவும் வைக்கும் அப்படின்றதுதான் என்னுடைய கருத்தையா. இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. உங்கள் அனைவரையும் சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி, நல்ல பேச்சு, ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க சொன்ன அந்த ஆட்டோல எழுதின வாசகம் வந்து உங்களின் வழிச்செலவு எங்களின் வாழ்க்கை செலவு.